ரிஷப ராசியில் ராகு.
ரிஷப ராசியில் ராகு இருந்தால் அது ஒரு சாதகமான நிலையாக ஆகும்.
இது வாழ்க்கையில் ஒரு நடைமுறை மற்றும் லட்சிய அணுகுமுறையை தூண்டும். இந்த நிலை ஒருவருக்கு வெற்றியும் கொடுக்கக்கூடியது.
இருப்பினும் இது சுயநல மற்றும் வெறித்தனமான நடத்தைக்கு வழிவகுக்கும் வாய்ப்பும் உள்ளது. சாதகமான பலன்கள். ரிஷப ராசியில் ராகு இருந்தால் அது ஒருவரின் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை மற்றும் செல்வத்தை கொண்டு வரும்.
ஒருவரது வாழ்க்கையில் ஒரு நடைமுறை மற்றும் லட்சிய அணுகுமுறையை இந்த நிலை ஊக்குவிக்கும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் வெற்றியும் முன்னேற்றமும் அடையலாம். சாதகமற்ற பலன்கள். சில நேரங்களில் இந்த சுயநலம் மற்றும் வெறித்தனமான நடத்தைக்கு வழிவகுக்கும். அதிகப்படியான பொருள் சேர்க்கும் ஆசை மற்றும் பேராசை ஏற்படலாம். எனவே இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவான பலன்கள். ராகு ரிஷப ராசியில் இருக்கும்போது அது ஒருவரது குணாதிசயங்களில் சில மாற்றங்களை கொண்டு வரும்.
மேலும் ஒருவரில் புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நிலை உருவாக்கும். ராகு பொய் சொல்வதில் வல்லவர். அது ஒருவரை தனது சொந்த லாபத்தை மட்டுமே நினைக்கும் ராஜதந்திர நபராக ஆக்குகிறது.
ரிஷபராசியில் உள்ள ராகு நல்ல பேச்சு, செல்வக் குவிப்பு மற்றும் சிறந்த உணவுப் பழக்கத்தைக் கொண்டவர். தனிநபர் தனது புத்திசாலித்தனத்தை காட்டி மற்றவர்களை கவர முயற்சிக்கலாம்.
ராகு ஒரு தீய கிரகம், எனவே ஆவேசம், பேராசை மற்றும் பிடிவாதத்தை கொடுக்கிறது. இது திரைப்படத்துறை, ரசாயன தொழில், உணவு, அழகு சாதனப் பொருட்கள் மற்றும் மருத்துவத்துறையில் ஒரு தொழிலை ஆதரிக்கிறது.
ஆளுமையில் ரிஷபராசியில் உள்ள ராகு மற்றவர்கள் மீது செல்வாக்கு செலுத்தும் ஒரு நல்ல வெளிப்பாட்டைக் கொடுக்கிறார்.
வாழ்க்கையில் வெற்றியை அடைய நீங்கள் நடைமுறை திட்டங்களை வகிக்கிறீர்கள்.
இருப்பினும் அது உங்களை சுயநலவாதியாக மாற்றக்கூடும். தொழிலைப் பெருக்க உங்கள் சொந்த லாபத்தைப் பற்றி மட்டுமே யோசிப்பீர்கள்.
ரிஷப ராசியில் உள்ள ராகு பல நல்ல குணங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை வழங்குகிறார்.
நீங்கள் வேறு சாதி, வேறு கலாச்சாரம் அல்லது வேறு மதத்தைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசியில் ராகு அன்பானவர், ஏனெனில் இரு கிரகங்களும் தொடர்பு கொள்பவர்கள். ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் ராகு ஒரு நிழல் கிரகம் என்பதால் வெற்றியை அடைய முடியும். தொலைக்காட்சித் திரையில் ஒரு நபரின் நிழலை மட்டுமே நாம் காண முடியும். ராகு ஒரு நவீன கிரகம் என்பதால் இது உயர்தர தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு கிரகங்களும் பெயர், புகழ், செல்வம் மற்றும் வெற்றியை கொடுக்கும்.
இது அச்சு ஊடகம், அச்சுக்கலை, பத்திரிகை மற்றும் எழுத்து சார்ந்த பணிகளில் ஒரு தொழிலை வழங்குகிறது.
நடிகர், வானொலி தொகுப்பாளர், அரசியல்வாதி மற்றும் தகவல் தொடர்பு திறன் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். ஆனால் சில நேரங்களில் தனிநபர்கள் தங்கள் சுதந்திரத்தில் தலையிட விரும்பாததால் பதட்டத்தையும் இன்மையையும் உணர்வார்கள். ராகுவின் இருப்பிடம் மற்றும் அதன் பலன்கள் ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் நிலையைப் பொறுத்து மாறுபடும். இவையனைத்தும் பொதுவான பலன்களே. ராகு மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். உங்களுக்கு யதேஷ்டமான சொத்துக்களும்
சம்பாத்தியமும் உண்டு.
உங்களுக்கு எல்லோரும் மதிப்பும்
மரியாதையும் தருவர்.
நல்ல புகழும் கிட்டும்.
பின்மேல் பகுதியால் உபாதை, இரைப்பை சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் உண்டு.
ராகு மிருகசீரிடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். நீங்கள் சராசரி புத்திசாலி. உங்கள் கோபத்தை, உணர்ச்சிகளை அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு பணம், சொத்து விஷயங்களில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. ராகு மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பகல். நீங்கள் பேராசைக்காரர் என்பதால் பொல்லாதவராகவும் இருப்பீர். பிறருடன் உங்களை பல விஷயங்களில் ஒப்பிட்டுப் பார்க்கும்போது
அதிருப்தியும் பொறாமையும் ஏற்படும்.
நீங்கள் உங்கள் எதிரிகளிடமிருந்து வேண்டாதவர்களிடத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் தவறால் பணம் விரயமாகி கடவுள் நம்பிக்கையும் இழ. ராகு மிருகசீரிடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன். நீங்கள் சிறந்த படிப்பாளி.
நிலத்தின் தலைவன் உம்மை மிகவும் மதிப்பர்.
சொல் கேட்கும் நல்ல பிள்ளைகள் உங்களுக்கு உண்டு.
மனம் போன போக்கில் சுகத்தைத் தேடாமல் மனைவி
பிள்ளைகளிடமே சுகத்தையும் சந்தோஷத்தை காண வேண்டும். ரிஷப ராசியில் கேது. ரிஷப ராசியில் உள்ள கேது காதல் வாழ்க்கையிலும் தடைகளை ஏற்படுத்துவார்.
அத்தகையவர்கள் தங்கள் குடும்பத்திற்குள்ளும் பிரச்சனைகளை வார்கள்.
அவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையில் தவறான திசைகளை நோக்கி நகர்வார்கள்.
அதற்கு ஒழுக்கக்கேடான செயல்கள் தேவைப்படுகின்றன.
அவர்கள் மிகவும் அன்பானவர்கள், அக்கறையுள்ளவர்கள் மற்றும் இரக்கமுள்ளவர்கள் என்றாலும் அதே அளவிலான அன்பையும் இரக்கத்தையும் பெற போராடுவார்கள்.
ரிஷப ராசியில் உள்ள கேது ஜாதகரை
இந்த ஜாதகர்கள் சில நேரங்களில் காளையைப் போல மிகவும் பிடிவாதமாகவும் இருக்கலாம். ஈகோ அவர்களின் குணாதிசயம் மிக வலுவிற்கும் உறவுகளை பராமரிப்பதில் சவால்களை அதிகரிக்கும். உங்கள் ஜாதகத்தில் கேது ரிஷபத்தில் இருந்தால் இது நல்ல ஸ்தானமில்லை. அதோடு சூரியனோ
சந்திரனோ சேர்ந்து விட்டால் உயிர்கொல்லி நோயால் பாதிக்கப்படுவீர்கள்.
ஆனால் சுக்கிரனது சேர்க்கை பணவரவை கொடுக்கும்.
ஆனால் அந்த சரியானதென்றோ
நியாய வழியில் வந்தது என்றோ சொல்ல முடியாது. தொழிலில் பின்னடைவு, சொத்து விவகாரத்தில் வில்லங்கம் மிதுன ராசியில் கேது. மிதுன ராசியில் கேது இருப்பது ஒருவரது வாழ்க்கையில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும்.
கேது ஒருவரின் ஆன்மீக மற்றும் ஞான தேடல்களை அதிகரிக்கும், அதே சமயம் அது குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். மிதுன ராசி புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு மற்றும் பயணங்களுடன் தொடர்புடையது.
மிதுனத்தில் கேது இருக்கும் போது ஒருவர் தகவல்களைப் பெறுவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தகவல்களைப் பகிர்வதற்கும் அதிக ஆர்வம் காட்டலாம். ஆனால் இந்த ஆர்வம் சில நேரங்களில் கவனச்சிதறலுக்கும் தேவையற்ற பயணங்களுக்கும் வழிவகுக்கலாம். கேது ஒருவரது ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும், மேலும் இது ஒருவரை ஞானத்தை தேடவும் உண்மையை அறியவும் தூண்டும். மிதுன ராசியில் கேது இருப்பதால் ஒருவருக்கு ஆர்வம் அதிகரிக்கும், மேலும் அவர் புதிய விஷயங்களை கற்கவும் ஆராயவும் விரும்புவார்.
கேது சில நேரங்களில் குழப்பம், கவனச்சிதறையும் ஏற்படுத்தலாம்.
மிதுன ராசியில் கேது இருப்பதால் ஒருவரது மனம் அலைபாயலாம், மேலும் அவர் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கலாம். மிதுனத்தில் கேது இருப்பது சில நேரங்களில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம்.
குறிப்பாக ஒருவரது எண்ணங்கள் கட்டுக்கடங்காமல் போனால் அல்லது அவர் தனது இலக்குகளை அடைய முடியாமல் தவித்தால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
கேது ஒருவரத்தையும் படைப்பாற்றலையும் அதிகரிக்கும்.
மிதுன ராசியில் கேது இருப்பதால் ஒருவருக்கு புதிய யோசனைகள் தோன்றும், மேலும் அவர் புதிய வழிகளில் விஷயங்களைச் செய்ய முயல்வார்.
மிதுன ராசியில் உள்ள கேது பன்முகத்தன்மையை விரும்புபவர், விருப்பங்களை திறந்து வைத்திருப்பவர், எல்லாவற்றுடனும் அனைவருடனும் நிறைய வாய்ப்புகளை பெற்ற ஒரு மோசமான கிசுகிசு. நீங்கள் அன்பானவர், ஆனால் காற்று உறுப்பு மற்றும் இரட்டை இயல்பு ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட உணர்வுடன் இருக்கிறீர்கள்.
நீங்கள் ரகசியமாக மாறலாம். மிதுன ராசியில் இருக்கும் கேது உங்கள் செயல்களில் ஒரு அகங்கார ஆளுமையையும் பெருமையையும் உருவாக்குகிறார்.
உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள், மறக்க முடியாத தருணங்களை சேகரிப்பீர்கள். ஆனால் வாழ்க்கையில் அதிருப்தி இருக்கலாம், மேலும் திறக்க எப்போதும் ஆன்மீகத்தை தேடுவீர்கள். கேது மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள்.
உங்கள் வாழ்க்கை
உணர்ச்சி பொருந்திய நேரங்கள்.
பல சர்ச்சைகள் இதிலேயே கழியும். பொறுமையாகவும் கடின உழைப்பாலும்
சிறுக சிறுக பணமும் சொத்தும் சேர்ப்பீர். ஆனால் வயதான முதுமையில்தான் பட்ட கஷ்டத்தின் பலனை அனுபவிப்பீர்.
உங்கள் பிள்ளைகள் நல்ல வசதிகளுடன் இருப்பதோடு
காலத்தில் உங்களை நன்கு கவனித்துக் கொள்வர்.
கேது மிருகசீரிடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். மற்றவர்களை விட உங்கள் உடல் நலத்தில் சற்று அதிக கவனம் வேண்டும். உடம்பு பலகீனமாய் இருப்பினும்
மிகவும் படித்தவராய் இருப்பீர்.
மனக்கோளாறு மற்றும் உடல் ஊனம் உள்ள பலரின் மேம்பாட்டிற்காக மிகவும் உழைப்பீர்.
நாக்கு.
தொண்டை உபாதை.
கேது மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள்.
கிடைத்தது போதும் என்ற திருப்தி இல்லாமல் வேண்டும் என்ற பேராசை உங்களுக்கு இருக்கும்.
உடம்பின் மேல் பகுதியால் தொல்லைகள் உண்டாகும்.
கேது மிருகசீரிடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். பொல்லாத நண்பர்கள்.
மனிதர்கள் இவர்களை விட்டு தள்ளியே இருக்க வேண்டும்.
சிறிய பொறி போன்ற தூண்டுதலில் உணர்ச்சி வசப்பட்டு ஆத்திரப்படுவீர். இது சண்டைகளில் கை கலப்பில் போய் முடியும். உடல் நலத்தில் கவனம் வேண்டும்.
சுகமான சொத்துக்களும் இருக்க வாய்ப்பு உண்டு. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishiastro app. Rishiastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org என் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் இல் Rishiastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் ராகு மற்றும் கேது பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம்.
உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும்
என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishiastro app QR code scan செய்து பார்க்க.
உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள
இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org. Pondicherry.
இதுபோன்று உங்கள் சுயஜன ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www PSSSRF organize இணையதளத்திலும் ரிஷிகெஸ்டோல்
கோட்
ராகு 804 831 858 885
கேது 912 939 966 993
பயன்படுத்தி அறியலாம்.